அதிவீர ராமபட்டினம் இந்து முன்னணி நடத்தும் vinayagar சதுர்த்தி தேசிய திருவிழா விஸ்வரூப vinayagar ஊர்வலம் இன்று அதிராம்பட்டினத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அனைத்து விஸ்வரூப விநாயகர்களும் மாலை 3:30 மணியளவில் ஸ்ரீ துர்கா செல்லியம்மன் ஆலயத்திலிருந்து வண்டிப்பேட்டை சென்று அங்கிருந்து வான வேடிக்கைகள் மேலதாளங்கள் முழங்க நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஏரிப்புறக்கரை கங்கா சாகர் கடலில் சங்கமமாவார். ஆகவே இந்து சமுதாயமே அலைகடலென அலைகடலென திரண்டு வாருங்கள்.
DJ Krishna Remix.
நம்ம கோவில் நாமளே பாதுகாப்போம். அதிவீர ராமபட்டினம் ஹிந்து முன்னணி மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தும் விஸ்வரூப விநாயகர்கள் ஊர்வலம் நாளை 30/8/2025 சனிக்கிழமை மாலை 4 மணியளவில் செல்லியம்மன் கோவில் மற்றும் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விஸ்வரூப விநாயகர்கள் மேளதாளங்கள் வான வேடிக்கைகள் முழங்க வண்டிப்பேட்டை சென்றடைந்து அங்கு பட்டுக்கோட்டை நகர vinayagar மற்றும் பட்டுக்கோட்டை ஒன்றிய விநாயகர்களை வரவேற்று மேளதாளங்கள் வான வேடிக்கைகள் முழங்க அதிவீர ராமப்பட்டினத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக ஏரிப்புறக்கரை சென்றடைந்து ஏரிப்புறக்கரை கிராமவாசிகளால் வரவேற்பளிக்கப்பட்டு கங்கா சாகர் கடலிலே சங்கமமாவார். இன உணர்வு கொண்ட இந்துக்களை அலைகடலென அலைகடலென திரண்டு வாருங்கள். அழைக்கின்றது அதிவீர ராமப்பட்டினம் ஹிந்து முன்னணி. ஜாதியால் பிரிந்து கிடக்கும் இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்று அதிவீர ராமப்பட்டினம் ஹிந்து முன்னணி மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தும் விஸ்வரூப விநாயகர்கள் ஊர்வலம் நாளை 30/8/2025 சனிக்கிழமை மாலை 4 மணியளவில் அரசியல் பாகுபாடின்றி சாதிய வேறுபாடின்றி இந்துக்களாய் ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். அழைக்கின்றது அதிவீர ராமப்பட்டினம் ஹிந்து முன்னணி.
வாராரு புள்ளையாரு வாராரு, வாராரு புள்ளையாரு வாராரு.
ஓம் காளி ஜெய் காளி என்கின்ற கோஷம் விண்ணை பிளக்க வெற்றிவேல் வீரவேல் என்கின்ற வீர முழக்கத்தோடு அதிவீர ராமப்பட்டினம் ஹிந்து முன்னணி மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தும் விஸ்வரூப விநாயகர்கள் ஊர்வலம் நாளை 30/8/2025 சனிக்கிழமை மாலை 4 மணியளவில் செல்லியம்மன் கோவில் மற்றும் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விஸ்வரூப விநாயகர்கள் மேளதாளங்கள் வான வேடிக்கைகள் முழங்க வண்டிப்பேட்டை சென்றடைந்து அங்கு பட்டுக்கோட்டை நகர vinayagar மற்றும் பட்டுக்கோட்டை ஒன்றிய விநாயகர்களை வரவேற்று மேளதாளங்கள் வான வேடிக்கைகள் முழங்க அதிவீர ராமப்பட்டினத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக ஏரிப்புறக்கரை சென்றடைந்து ஏரிப்புறக்கரை கிராமவாசிகளால் வரவேற்பளிக்கப்பட்டு கங்கா சாகர் கடலிலே சங்கமமாவார். இன உணர்வு கொண்ட இந்துக்களை அலைகடலென அலைகடலென திரண்டு வாருங்கள். அழைக்கின்றது அதிவீர ராமப்பட்டினம் ஹிந்து முன்னணி. ஜாதியால் பிரிந்து கிடக்கும் இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்று அதிவீர ராமப்பட்டினம் ஹிந்து முன்னணி மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தும் விஸ்வரூப விநாயகர்கள் ஊர்வலம் நாளை 30/8/2025 சனிக்கிழமை மாலை 4 மணியளவில் அரசியல் பாகுபாடின்றி சாதிய வேறுபாடின்றி இந்துக்களாய் ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். அழைக்கின்றது அதிவீர ராமப்பட்டினம் ஹிந்து முன்னணி.
பிரதிஷ்டை செய்யப்பட்ட அனைத்து விஸ்வரூப விநாயகர்களும் மாலை 3:30 மணி அளவில் ஸ்ரீ துர்கா செல்லியம்மன் ஆலயத்திலிருந்து வண்டிப்பேட்டை சென்று அங்கிருந்து வான வேடிக்கைகள் மேலதாளங்கள் முழங்க நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஏரிப்புறக்கரை கங்கா சாகர் கடலில் சங்கமமாவார். ஆகவே இந்து சமுதாயமே அலைகடலென அலைகடலென திரண்டு வாருங்கள்.
அன்பு வழி காட்டுவதும் இந்து தர்மமே, இன்ப நிலை கூட்டுவதும் இந்து தர்மமே, முன்பு உலகை உயர்த்தியதும் இந்து தர்மமே, துன்ப நிலை நீக்கியதும் இந்து தர்மமே.
இந்து முன்னணி அதிவீர ராமபட்டினத்திலே மிக பிரம்மாண்டமாக நடத்துகிற விஸ்வரூப vinayagar ஊர்வலம் இன்று மாலை சரியாக 3:30 மணி அளவில் ஜாதி வேறுபாடில்லாமல் அரசியல் பாகுபாடில்லாமல் இந்து சமுதாயமே ஒன்றுபட வேண்டும் என்பதற்காக அதிவீர ராமபட்டினத்தில் இந்து முன்னணி இன்று நடத்துகிற மிக பிரம்மாண்டமான விஸ்வரூப vinayagar ஊர்வலம் இன்று மாலை 3:30 மணி அளவில்.
அன்பு வழி காட்டுவதும் இந்து தர்மமே, இன்ப நிலை கூட்டுவதும் இந்து தர்மமே, முன்பு உலகை உயர்த்தியதும் இந்து தர்மமே, துன்ப நிலை நீக்கியதும் இந்து தர்மமே.
அதிவீர ராமபட்டினம் இந்து முன்னணி நடத்தும் vinayagar சதுர்த்தி தேசிய திருவிழா விஸ்வரூப vinayagar ஊர்வலம் இன்று அதிராம்பட்டினத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அனைத்து விஸ்வரூப விநாயகர்களும் மாலை 3:30 மணி அளவில் ஸ்ரீ துர்கா.